அதிகாலையே.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் rainaleo YouTube channel. இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்க மறந்துடாதீங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் சந்தித்த நபருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து உங்ககிட்ட பகிர போகிறேன். உடனே நீங்கள் நினைக்கலாம், இவனும் கருத்தூசி போட போகிறான்னு. இல்லை, நான் பெற்றுக்கொண்டதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன், அவ்வளோதான். நான் பெயர் கூற விரும்பாத ஒரு நண்பர் தன்னுடைய ஒரு இன்டர்வியூக்காக வெளிநாடு பயணம் செய்கிறாரு. அங்கே அவர் நேர்முகத் தேர்வு, எழுத்து தேர்வு மற்றும் மெடிக்கல் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்வுக்காக போகிறாரு. முதல் இரண்டு தேர்வுலேயும் அவர் அங்கே பாஸ் ஆகிடுறாரு. மெடிக்கல் டெஸ்ட்டுக்காக அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்கு. அவர் அங்கேருந்து ஒரு மணி நேரம் பயணம் செய்யணும். அதுக்காக அவர் அங்கேருந்து கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயினில் பயணம் செய்கிறாரு. பயண அசதியில் அவர் அசந்து தூங்கிடுறாரு. அதனால் அவர் இறங்க வேண்டிய ஸ்டேஷனை தாண்டி வேறு ஒரு ஸ்டேஷனில் போய் இறங்கிடுறாரு. இங்கே என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, அவர் போய் சேர வேண்டிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் ட்ரெயின் வரும். ஸோ அவர் வந்து விரக்தியில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பெஞ்சில் உட்காந்து யோசித்துக்கிட்டு இருக்காரு தன்னுடைய சூழ்நிலையை நினச்சி. அப்போ அவர் யோசிக்கிறாரு, ஏதாவது ஒரு மிராக்கல் நடந்துராதா, நம்ம போய் அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட மாட்டோமா? பக்கத்தில் அவரை போலயே ட்ரெயினை மிஸ் பண்ண ஒரு பொண்ணு விரக்தியில் உட்காந்துருக்கிறத பார்க்குறாரு. அந்த பொண்ணு அவர்கிட்ட போய் பேச முற்படுறாங்க. ஆனால் அவருக்கோ அவங்க கூட பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. காரணம், அவர் அந்த ட்ரெயினை மிஸ் பண்ண அந்த சோகத்திலேயே உட்காந்துருக்காரு. இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த பொண்ணு அவர்கிட்ட பேசி அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய எல்லா விஷயங்களை பற்றியும் அவர்கிட்ட பகிர்ந்து கொள்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ட்ரெயின் வர சத்தம் கேட்குது. ரெண்டு பேருமே அந்த ட்ரெயினில் ஏறி பயணம் செய்கிறாங்க. அந்த பொண்ணு இன்ட்ரெஸ்ட்டாக பேசுகிறாங்க. ஆனால் அவரோ வேண்டா வெறுப்பாக தான் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அவங்க இறங்க போகிற ஸ்டேஷனும் வந்துருச்சு. அவர் ட்ரெயினை விட்டு இறங்கி டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு அங்கேருந்து வேகமாக வந்து I want to share something அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒன்று சொன்னாங்க. என்னென்னா, உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரையும் நான் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணத்தில் இருந்தேன். மாறா உங்கள்கிட்ட பேசினதுக்கப்புறம் நான் அந்த எண்ணத்துலேருந்து பின் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவர் அதை கேட்டு ஆச்சரியத்தில் அப்படியே உறைஞ்சு போயிட்டார். பேசுகிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. காரணம், அவர் அந்த பொண்ணுக்கிட்ட விருப்பம் இல்லாமல் தான் பேசினார். நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தேவைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அது குடும்பத்தில் இருக்கலாம், உங்களுடைய நட்பு வட்டாரமாக இருக்கலாம், அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதராக இருக்கலாம். ஆக ஒவ்வொரு செயலையும் நம்ம விரும்பி செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடினங்கள் நமக்கு தெரியாது. அவர் தன்னுடைய வேலை, குடும்பத்தினுடைய நிலைப்பாடை யோசித்தாரே தவிர அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும்னு யோசிக்கலை. ஸோ நம்மளும் நம்முடைய கடினத்திலிருந்து பிறருக்கு உதவி செய்யலாம். மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.